நடிகர் sivakumar பல திரைப்படங்களில் நடித்து பிரபலமடைந்திருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்த sivakumar சின்ன திரையிலும் நடித்திருக்கிறார். ஆனால் சினிமா மற்றும் சீரியல் என எல்லாவற்றையும் இப்போது விட்டு விலகிவிட்டார். இந்த நிலையில் sivakumaருடைய இரண்டு மகன்களான surya மற்றும் karthi இருவரும் சினிமாவில் கலக்கி கொண்டிருக்கிறார்கள். sivakumar பழம்பெரும் நடிகராக இருந்தாலும் இப்போது உள்ள பலரும் அவரை தெரிந்திருக்க காரணம் அடிக்கடி அவர் சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். சில வருடங்களுக்கு முன்பு தன்னை புகைப்படம் எடுத்த ஒருவருடைய செல்போனை பிடுங்கிய sivakumar உடைத்தது பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுபோல மேடைகளிலும் ஆக்ரோஷமாக பேசுவார். இன்று சேலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு sivakumar பேசும்போது, நான் 4ஆம் வகுப்பில் போட்ட ஒரு கணக்கை இப்போ போடுறேன், அதற்கு விட இங்கு வந்திருக்கும் யாராவது சொல்லுங்க பார்ப்போம். சரியான கணக்குக்கு விட சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போறதுக்கு முன்னாடி 1000 ரூபா கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த கணக்கை சொல்லியிருக்கிறார். அதுல பாத்தீங்க அப்படின்னா கால் அரைக்கால் காசுக்கு 4 அரைக்கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய், அதற்கான விடையை 5 நிமிஷத்துக்குள்ள நீங்க சொல்லணும். இதுக்கு விட சொல்லணும்னா கால் அரை வாய்ப்பாடு படிச்சிருக்கணும். இதுக்கு யாராவது போனணும்னா கொன்னுடுவேன். இங்க ஒருத்தி நான் சொன்னதும் போன்ல அடிச்சு பாக்குறா, அந்த வேலை வச்சுக்க கூடாது, மைண்ட்ல சொல்லு. இதையெல்லாம் நாங்க 4ஆம் வகுப்புலயே படிச்சுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போய் 6, 7, 8 வகுப்புக்கு 2.75 ரூபா பீஸ் கட்டி படிச்சுட்டு அப்புறம் 9, 10, 11க்கு 5.75 பீஸ் கட்டி படிச்சு முடிச்சு வந்தோம். அந்த கடைசி வருஷம் எங்க அம்மா படாத பாடுபட்டதால தான் இந்த அளவுக்கு நான் வந்து நிக்கிறேன். இதற்கு காரணம் எங்க அம்மா தான். என்ன இந்த அளவுக்கு படிக்க வச்சது எங்க அம்மா தான். இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ஆனாலும் சின்ன வருத்தம் இருக்கு. நான் ஸ்கூல் படிக்கும்போது குரூப் போட்டோ எடுப்பதற்கு எங்க அம்மாட்ட 5 ரூபா பணம் கேட்டேன். ஆனா எங்க அம்மா அது முடியாது, அந்த 5 ரூபாய்க்கு நான் எங்க போவேன், நம்ம தோப்புக்கு வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம நானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் போட்டோ எடுக்கிற கடைசி நாளில் நானும் என்னோடு சேர்ந்த 4 பேரும் ஸ்கூலில் இருந்து வந்தோம். நான் ஸ்கூல்ல எப்போதுமே 4வது ரேங்க் தான் எடுத்தேன். என்ன போல முதல் 2 ரேங்க் எடுத்தவனுக்கும் வீட்டில் பணம் கொடுக்கல. அதனால எல்லாரும் ஸ்கூலில் இருந்து வந்துட்டோம். வெளியே வரும்போது ஒருத்தர் நிறுத்தி எங்க போறீங்கன்னு கேட்டான். நான் போட்டோ எடுக்க காசு கொடுக்கல, அதனால இப்போ வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் நீ காசு கொடுக்கலாட்டும் பரவாயில்ல, நின்று போட்டோ எடுன்னு சொன்னான். ஆனா நம்ம காசு கொடுக்காம போட்டோ எடுக்க கூடாதுன்னு எனக்கு தன்மானம் தடுத்ததாலே வெளியே வந்துட்டேன். இப்ப கூட யார் வீட்டுக்கு போனாலும் நான் குரு போட்டோ பார்க்கவே மாட்டேன். அந்த போட்டோவை பார்க்கும்போது என் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துவிடும். இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா 100 படத்துக்கு மேல நடிச்சிருக்கிறேன். 87 நடிகர்களோட கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்து நடிச்சிருக்கிறேன். என் முகத்துல 2000 கோடி பிலிம் ஓடி இருக்கு. ஆனா என்னால 5 ரூபாய் கொடுத்து குரு போட்டோ வாங்க முடியல. அதனால நான் படிச்ச ஸ்கூலுக்கு 50 வருஷம் கழிச்சு போனேன். அங்க 2 வாத்தியார் 2-3 ஸ்டூடெண்ட் தான் இருந்தாங்க. எல்லாரோடும் சேர்ந்து நான் அதே இடத்துல நின்று போட்டோ எடுத்துட்டு வந்தேன். இப்போ அந்த ஸ்கூலை நான் தான் தத்தெடுத்திருக்கிறேன். அந்த ஸ்கூலில் நான் தலைவராக இருக்கிறேன். அங்க நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு வருஷா வருஷம் 5000 உதவித்தொகையை வழங்கி கொண்டுதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில நடிகர் sivakumar பேசியிருக்கிறாரு.